ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். தைப்பூசம் அதுவுமா மொதல் நாளே வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. பூஜை ரூமும் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. மறுநாள் காலையில் வந்து விளக்குக்கு பொட்டு வச்சிட்ருக்கேன். மறுநாள் காலையில் வந்து பொட்டு வச்சுட்டு சமையல்லாம் வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும். இந்த வேலையை ஃபஸ்ட்டு முடிச்சிடலான்னு சொல்லி இந்த வேலையை முடிச்சிட்ருக்கேங்க. சாமி வேறு கும்பிடணும் சீக்கிரமாக. பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. அவங்கெல்லாம் அக்கா வீட்டில் இருக்காங்க. நான் தான் இப்போ வந்து பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பொட்டெல்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. அடுத்து பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட வேண்டிதான். இதுதான் என்னோடய வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பேசுகிறதுனே தெரியல, அதுங்களாட்டி ஒரு சின்ன வீடியோ எடுத்துட்டேன். இப்போ வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. பசங்கள்லாம் அங்கேருந்து வந்துட்டாங்க. நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்ருக்கோம். சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சின்னதாக ஒரு வீடியோ, என்ன பேசுகிறதுன்னு தெரிய மாட்டேதுங்க. காலை டிஃபன் வந்து தோசை தக்காளி சட்னி தான். நான் தான் சாப்பிட போகிறேன். பசங்கள்லாம் சாப்பிட்டாங்க, நான் மட்டும்தான் சாப்பிடணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு அக்காவை போய் சந்திச்சுட்டு வந்தாச்சுங்க. அக்காவோட சின்ன வீடியோ. நான் எங்கள் இதான் எங்கள் அக்கா. அக்கா வீட்டில் வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றாங்க. பக்கத்து வீடு தான் போயிருந்தேன். போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தேங்க. பொங்கல் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். பொங்கல் சூப்பராக வச்சுருந்தாங்க, டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதான் எங்கள் அக்கா. ஐயோ முடிஞ்சு போச்சு எனக்கு வாட்டி பாருங்க.